அனைவருக்கும் வணக்கம். நமது வாகை தமிழ்ச்சங்கம் சார்பாக நமது மாணவர்கள் மற்றும் ஆஹ் இருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் ஆஹ் முனைவர் ஜீனத்தின் அன்பான வணக்கங்கள். வாகை தமிழ்ச்சங்கத்தில் நிறைய நிறைய கோர்ஸ்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க, நிறைய பாடத்திட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆஹ் கடந்த கடந்த வருடத்திலிருந்து இப்போது வரைக்கும் நிறைய பாடத்திட்டங்கள் நடத்தி கொண்டும் நிறைய மாணவர்கள் வந்து வந்து கொண்டிருக்கின்றனர். ஏனென்றால் வாகை தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் வாழ்வாதாரமும் அதை எப்படி நடத்தி எப்படி நடத்த வேண்டும், மேலும் ஒவ்வொரு கருத்தாளமும் மிக்க அந்த ஒரு சூழ்நிலையை வந்து அவர்கள் வந்து உணர்ற அளவுக்கு இந்த சான்றிதழ் வகுப்புகளும் பட்டய படிப்புகளும் வந்து சென்று கொண்டிருக்கிறது. மேலும் அவர்கள் ஆஹ் இன்னும் வந்து போட்டித் தேர்வுகள், இன்னும் தமிழா தமிழ் தமிழ் ஆர்ந்த ஆர்வலர்கள், இன்னும் வந்து தமிழ்துறை அல்லாத மற்ற மாணவர்களுமே இதுல சேர்ந்து பயனடைந்து கொண்டிருக்கிறனர். ஏனென்றால் ஆஹ் வாகை தமிழ்ச் சங்கத்தை பொறுத்தவரையில் எல்லாமே எல்லா சான்றிதழ் படிப்புகளும் சரி, பட்டய படிப்புகளும் சரி, அந்த மாணவர்களுக்கான உந்துதல்களையும் அவர்கள் எதிர்கால நோக்கத்தையும் கருத்தில் கொண்டு சிறந்த தலைப்புகளையும் சிறந்த ஆளுமைகளையும் சிறந்த முனைவர்களையும் மேலும் மேலும் தமிழா ஆஹ் தமிழ் வழங்கக்கூடிய அனைத்து தமிழ் புலவர்கள் புரவலர்கள் மூலமாக ஆஹ் இந்த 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 கோர்ஸ்களை வந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் அஹ் மாணவர்களின் தலையாய கடமை எதிர்காலமும் இதற்கு முன்னிருந்த காலமும் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அளவிற்கு இதற்கு முன்னிருந்த காலத்தை தெரிந்து கொண்டு அதற்கான அஹ் வழி நடத்துகிறத வந்து இந்த வாகை தமிழ்ச்சங்கம் சிறப்பான முறையில வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து ஹம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி அஹ் கலைக்கல்லூரி அஹ் நிலக்கோட்டையில ஆஹ் பொருளியல் துறையில ஆஹ் வந்து கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றி வருகிறேன். ஆஹ் என்னுடைய பெயர் முனைவர் ர ஜீனத். எனக்கு பொருளியல் துறைதான் அப்படி என்று இருந்தாலும் எனக்கான ஆஹ் ஒரு சிறந்த ஆளுமை என்றால் எனக்கு தமிழின் மீது அதிகமான ஒரு ஆர்வமும் தமிழின் மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றினால்தான் எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பு கிடைத்தமைக்காக வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு ஆஹ் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கூடிய தமிழ் வாழ்த்துக்களை வந்து உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் இன்னும் ஆஹ் இது மட்டுமல்ல, இன்னும் பல ஆஹ் யூடியூப் சேனல்களிலும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ் சார்ந்த அனைத்து உம் ஆராய்ச்சிகளையும் ஆய்வாளர்களையும் இன்னும் வந்து இருக்கக்கூடிய ஆஹ் காவியங்கள் காப்பியங்கள் நிறைய வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி இப்போ வந்து நம்மளுடைய தமிழ் வாகை தமிழ்ச்சங்கத்துல நான் வந்து இப்ப சிறப்பான தமிழ் வந்து பாத்தீங்கன்னா சுந்தர காண்டம். சுந்தர காண்டம் அப்படின்னு சொன்னா நம்ம சினிமா தான் நமக்கு தெரியும். ஆனா நமக்கு சுந்தர காண்டம் அப்படின்னு சொன்னா இது வந்து நம்ம ராமாயணத்துல ஒரு காப்பியம். ஏன்னா ராமாயணத்துல நாலு காப்பியங்கள் வந்து இருக்கு. அந்த நாலு காப்பியத்திலும் இரண்டாவதான காப்பியம் வந்து என்ன அப்படின்னா இந்த சுந்தர காண்டம் தான். ஏனென்றால் சுந்தர காண்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் அதாவது ஆஞ்சநேயர் என்று சொல்லக்கூடிய ஹனுமானுடைய முழு அத பிறப்பு முதல் இப்போ வரைக்கும் அவருடைய அனைத்து ஆஹ் அனைத்து செயல்பாடுகளையும் குறிக்கக்கூடிய குறிக்கக்கூடியதுதான் இந்த சுந்தர காண்டம். சுந்தரகாண்டத்தின் மூலமாக நாம வந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சுந்தரகாண்டத்தின் மூலமாக ஒரு மனிதனின் கர்ம வினைகளை நீக்க முடியும். மேலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆஹ் குழந்தை பெறவும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பெறவும், இன்னும் வந்து நம்மளுடைய செயல்பாடுகள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சூனியங்கள், பில்லிகள், இன்னும் வந்து பேய் பிசாசு என்னென்னமோ சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து அகற்றக்கூடிய ஒரு சிறந்த அருமருந்தாகவும், அதான் சொல்லுவாங்க சஞ்சீவனி மருந்தாகவும் இந்த சுந்தரகாண்டம் வந்து விளங்குகிறது என்பது சிறப்பான ஒரு ஆஹ் இதற்கே உரித்தான ஒரு அற்புதமான மருந்தாக தான் இந்த சுந்தரகாண்டம் வந்து விளங்குகிறது. ராமாயணம் எடுத்து எது இப்படி ராமாயணத்து ராமாயணத்துல இருந்து எப்படி சுந்தரகாண்டம் வந்தது நம்ம கேட்போம். ஏன் வந்து ராமாயணம் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோமே, இப்ப சுந்தரகாண்டம்னா என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது ராமாயணத்தில் ஒரு பகுதியாக இருந்தாலும் இதுக்கு வந்து என்னது ராமர் வந்து கதாநாயகன் கிடையாது. அங்கதான் வந்து என்னது உம் சிவபெருமானே, அதாவது கடவுளே, பிரம்ம கடவுளே ஆஹ் நமக்கு ஒரு நிறைய ட்விஸ்ட் வந்து வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் ராமர் தான். ஆனா சுந்தரகாண்டத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுதுமாக அனுமர். அனுமர் என்றால் யார்? சிவபெருமானுடைய மறு அவதாரம் தான் அனுமர். அனுமருடைய அனுமருடைய வாள் யாரு? ஆதிபராக் சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒவ்வொருயும் அதே மாதிரி சுந்தரகாண்டத்தை படிக்கும் பொழுது அழகும், மேலும் வாழ்க்கை எப்படியெல்லாம் நம்ம வந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையும் வந்து கொண்டதுதான் இந்த சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தின் மூலமாக நம்மளுடைய முழு வாழ்க்கைக்கான சிறந்த படைப்பினையும் நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஆதாரத்தையும் தேட முடியும் அப்படிங்கிறதுதான் இந்த சுந்தரகாண்டத்துடைய முழுமையான ஆன பதிப்பாக வந்து விளங்குகிறது. இது வந்து இந்த சுந்தரகாண்டத்தின் மூலமாக வேறு என்னெல்லாம் நம்ம வந்து இப்போ வரைக்கும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் இப்போ ஒரு அனுமருக்கு வந்து ஏன் வந்து வ- வ- வடை மாலை சாத்துறாங்க, ஏன் துளசி மாலை சாத்துறாங்க, ஏன் செந்தூரம் மாலை சேர்த்துறாங்க, ஏன் செந்தூரம் பூசுறாங்க, அனுமருக்கே உரியதான் அந்த செந்தூரம். செந்தூரத்துக்கே ஒரு சிறந்த உம் ஒரு கதை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அனுமருக்கு திருமணம் ஆகினதா ஆகிய ஆகவில்லையா, ஏன் வந்து அனுமர் வந்து அனுமான் வந்து ஆஹ் சஞ்சீவினி மலையை வந்து தூக்குறாங்க, ஏன் வந்து அந்த சஞ்சீவினி மூலம் சஞ்சீவினி மலை மூலமா அனுமர் வந்து இதுல என்ன கற்றுக்கொண்டார், சஞ்சீவினி மலையை தூக்கும் போது அனுமருக்கு என்ன நிகழ்ந்தது, அனுமருடைய பிறப்பின் ரகசியம் என்ன, அனுமர் வந்து யாருடைய பையன், அதை வந்து கேசரி அர்ஜுன அப்படின்னு அஞ்சனைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அவர்களுக்கு இந்த அனுமன் வந்து எந்த காரணத்துக்காக சிவபெருமான் அனுமர் வேஷம் அனுமர் வேடத்துல வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்விஸ்ட் வந்து இந்த சுந்தரகாண்டத்துல இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். சுந்தரகாண்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கும்போது நமக்கே வந்து சொல்லுவாங்க, புத்தகத்தை திறந்தா தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு விடயமுமே இந்த சுந்தரகாந்த சுந்தர காண்டத்தை படிக்கும் பொழுது வரவே வராது. நூறு சதவீதம் சொல்கிறேன். சுந்தர காண்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் நம்ம படிக்க படிக்க தமிழுடைய ஆர்வை ஆர்வத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து என்னது அழகாக்குமே தவிர, நம்ம சுந்தரகாண்டத்தை படிக்கிறனால இன்னொன்னு சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யும் பொழுது அனுமரே நம்மளுடைய நேர்மை நே நம்ம நேரடியா உட்கார்ந்து ஆசி தருவார் அப்படிங்கிறதே சொல்லுவாங்க. ஏன்னா சுந்தரகாண்டம் பா அப்படிங்கிறது அறுபத்தெட்டாயிரம் பாக்களை வந்து இருக்கு. அந்த அறுபத்தெட்டாயிரம் பாக்களை வந்து என்ன பண்றது, பாராயணம் செய்து அந்த சுந்தரகாண்டம் முழுவதும் சேர்ந்து ஒரு பதினாறு அடிகள் என்ன பண்ணிருக்கிறாங்க, பாராயணம் செஞ்சிருக்கிறாங்க. பாராயணம் அப்படின்னு சொன்னா மனப்பாடம் வந்து பாடலாவே கொடுத்திருக்கிறாங்க. அந்த பாடலின் மூலமாக அந்த பாடல் பாடலை வந்து தொடர்ந்து ரெண்டு நாட்கள் அஹ் ரெண்டு நாட்கள் நம்ம படிக்கும் படித்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணணும், ஒரு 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 பலகாய ஒரு ஒரு சிவப்பு துணியை வந்து முன்னாடி போட்டு அனுமனை நினைச்சு சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணும்போது அனுமனே நேரடியா வந்து நமக்கு என்ன பண்றாரு, அனுமனே நேரடியா வந்து நமக்கு ஆசீர் வந்து வழங்குவாரு. இதனால வந்து நம்ம என்ன வரம் நம்ம என்ன நினைத்து நம்ம அந்த பாராயணம் செய்யறோமோ அது வந்து நடந்து கொண்டிருக்கு, நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் மட்டுமல்ல, நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னும் நிறைய வந்து நிறைய ட்விஸ்ட் இருக்கு, நிறைய நிறைய ரகசியங்களும் வந்து இருக்கு. இன்னும் இன்னும் நிறைய வந்து சுந்தரகாண்டத்தை படிக்கும் போதுதான் நம்மளுடைய ஆளுமைக்கும் நமக்கே வந்து நிறைய விடயங்கள் வந்து தெரிய வரும் அப்படிங்கிறதான் இந்த சுந்தரகாண்டத்துடைய முழுமையான கருத்தாளமாகும். எனக்கு இன்னும் வந்து நம்மளுடைய மாணவர்கள் சுந்தரகாண்டத்தை வந்து படிக்கணும். ஆஹ் மேலும் வந்து நம்மளுடைய மாணவர்கள் இன்னும் அடுத்தடுத்த வரக்கூடிய வகை வருங்கால வரக்கூடிய அஹ் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சுந்தரகாண்டத்தை ஒரு அஹ் கதையாகவோ பாராயணம் செய்து அஹ் நேரடியாக கர்ம வினைகளை வந்து நீக்கி அந்த கர்ம வினைகளை நீக்கும் நீக்குவதால் முக்தி பெற முடியும் அப்படிங்கிறது சுந்தரகாண்டத்துடைய உண்மையான நிதர்சனமான ஆனா கருத்தாக வந்து விளங்குகிறது அப்படிங்கிறதான் இந்த சுந்தரகாண்டத்துடைய இன்னும் நிறைய ட்விஸ்ட் இருக்கு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்லிட்டே போனா கதை முடிஞ்சுக்கிட்டே இருக்கும், நீண்டிக்கிட்டே இருக்கும். அதனால மாணவர்கள் அனைவரும் நம்ம சுந்தரகாண்டத்தை வந்து கண்டிப்பா நம்ம சான்றிதழ் படிப்புல வந்து சேருங்க. சுந்தரகாண்டத்தின் மூலமா நம்ம நிறைய விடயங்கள், வாழ்க்கை நெறிமுறைகள் மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கை நிறைய வந்து சேஞ்சஸ் ஆகும். அந்த சேஞ்சஸ் ஆகும்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து உயருமே தவிர கீழே எந்த அளவும் வந்து போகாது. அதனால மாணவர்கள் அன்போடு அழைக்கிறோம் வாகை தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக. நன்றி, வணக்கம்.